டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
சென்னை பட்டினம்பாக்கம் நொச்சிக்குப்பம் கடற்கரையில் அந்தோணி என்ற ஆட்டோ ஓட்டுநர் வெட்டி கொல்லப்பட்ட வழக்கில் ஆகாஷ் என்ற கல்லூரி மாணவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமது தாயுடனான தவறான தொடர்பை கைவிட மறுத்து வந்ததால் அந்தோணியை கொலை செய்ததாக ஆகாஷ் வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.